ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குழலிருண்டு சுருண்டு ஏறிய கொஞ்சு கோவிந்தனுடைய கோமள வாயில் குழல் முழைஞ்சுகளின் ஊடு குமிழ்த்து கொறித்து இழிந்த அமுத புனல் தன்னை குழல் முழுவதும் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர் வாயினர் ஆகிச் சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. சுருண்டு இருண்டு நீண்டிருக்கின்ற தலைமுடியை உடைய கோவிந்தன் தன் வாயில் வைத்து ஊதிய புல்லாங்குழலின் துளைகளின் வழியே வழிந்த குழலின் ஓசையைப் பற்றி ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கு தலைவனான பெரியாழ்வார் விரிவாக கூறி அருளிய இத்தமிழ் பாசுரங்களை ஓத வல்லவர்கள் குழலினிமையையும் வென்று குளிர்ந்த பேச்சை உடையவராய் வைணவச் சான்றோர் என்னும் சாதுக்கள் கூட்டத்திலே சிறந்தவராக மதித்து கொண்டாடப் பெறுவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் 11வது பாசுரத்தை இன்று நாம் பார்த்தோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.